Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
Mahabharatam ஒரு யுத்தத்தின் கதையல்ல, அது சிலர் எடுத்த முடிவுகளின் விளைவு. அந்த முடிவுகளை எடுத்தவர்கள் அரசர்கள் மட்டுமில்ல, போராளிகள் மட்டுமில்ல, ஒரு தாய் கூட. அவள் பெயர் குந்தி. இன்று நாம் கேட்கப் போவது ஒரு கேள்வி. குந்தி எடுத்த முடிவுகள் அவள் வாழ்க்கையை மட்டும் மாற்றினதா? அல்ல, முழு மகாபாரதத்தையே மாற்றினதா? குந்தி, இளம் வயது, உலகம் தெரியாத வயது, விளையாட்டு மனசு, அறியாத ஆர்வம். துர்வாச முனிவர் கொடுத்த ஒரு வரம். எந்த தேவனை அழைத்தாலும் அவர் உனக்கு மகனை கொடுப்பார். ஒரு கியூரியாசிட்டி, ஒரு சோதனை. குந்தி சூரியனை அழைக்கிறாள். ஆனால் அது விளையாட்டல்ல. சூரியன் உண்மையாகவே வருகிறார். ஒரு குழந்தை பிறக்கிறது, கர்ணன். இது பாவமா? இல்லை. ஆனால் இதுதான் குந்தியின் வாழ்க்கையின் முதல் திருப்பம். திருமணமாகாத பெண், குழந்தையுடன். சமூகம், அரச குடும்ப மரியாதை, எதிர்கால பயம். குந்தியின் மனசுக்குள் ஒரே கேள்வி: இந்த குழந்தையோட நான் எப்படி வாழ்றது? அவள் ஒரு கடுமையான முடிவெடுக்கிறாள். கர்ணனை நதிக்கரையில் விட்டுவிடுகிறாள். கொடுமையா? இல்ல, அது பயம். ஆனால் வாழ்க்கை ஒரு விதி வைத்திருக்கிறது. பயத்தால் எடுத்த முடிவுகள் வாழ்க்கை முழுக்க நம்மை துரத்தும். குந்தி திருமணம் செய்கிறாள். பாண்டுராஜா. பாண்டவர்கள் பிறக்கிறார்கள். ஆனால் ஒரு உண்மை அவளுக்குள் உறங்கிக் கிடக்கிறது. கர்ணன் என் மகன். அவள் அதை சொன்னாளா? இல்லை. அவள் எடுத்த முடிவு மௌனம். சில நேரம் பேசாம இருக்கிறதும் ஒரு பெரிய தீர்மானம்தான். ஆனால் மௌனம் எல்லா நேரமும் தர்மமில்லை. பாண்டவர்கள் திரௌபதியை அழைத்து வருகிறார்கள். குந்தி அவளை பார்க்காமலே சொல்கிறாள், எதை கொண்டு வந்தாலும் அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு வாக்கியம். ஆனால் அந்த ஒரு வார்த்தை திரௌபதியின் வாழ்க்கையை மாற்றியது. பாண்டவர்களின் குடும்பத்தை மாற்றியது. மகாபாரதத்தின் அரசியலை மாற்றியது. அறியாமல் சொன்ன வார்த்தைகள் வரலாற்றையே மாற்றும் சக்தி கொண்டவை. சூதாட்ட சபை. திரௌபதி அவமானப்படுத்தப்படுகிறாள். பீஷ்மர் மௌனம். துரோணர் மௌனம். ஆனால் ஒரு தாய், குந்தி, அவளும் பேசவில்லை. அவள் நினைத்திருக்கலாம், அரசியல் விஷயங்களில் நான் பேச வேண்டாம் என்று. ஆனால் தர்மம் அழிக்கப்படும்போது தாயின் மௌனமும் ஒரு குற்றமாக மாறும். யுத்தத்திற்கு முன் குந்தி கர்ணனை சந்திக்கிறாள். அங்கே அவள் சொல்லும் ஒரே உண்மை, நீ என் மகன். கர்ணன் கேட்கிறான், இப்போதா அம்மா? அந்த ஒரு கேள்வியில் அவன் வாழ்ந்த எல்லா வலியும். குந்தி கேட்டது ஒன்றே, உன் சகோதரர்களில் யாரையாவது காப்பாற்று. உண்மை சொன்னாள், ஆனால் தாமதமாக.
குந்தி ஒரு வில்லன் அல்ல, ஒரு செயின்ட் கூட அல்ல. அவள் பயப்படுகிறாள், தவறு செய்கிறாள், உண்மையை மறைக்கிறாள், பின்னர் வருந்துகிறாள். அவள் நம்மை போல. மகாபாரதம் ஒரு போர்க்கதை இல்லை, அது முடிவுகளின் கதை. அதில் குந்தி எடுத்த முடிவுகள் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு யுகத்தின் விதியையே மாற்றின. இன்னைக்கு நாம் எடுத்த சின்ன சின்ன முடிவுகளும் ஒரு நாள் நம்மை நேரில் வந்து கேட்கும், அப்போ நீ ஏன் பேசல? இந்த மாதிரி மகாபாரதம் பிளஸ் வாழ்க்கை ஆழமான கதைகள் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்னா இது கதையில்ல, நம்ம வாழ்க்கை.